நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திர வந்து தொடங்குது அப்படினு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம் சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலனும் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அரசியல் நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த

வாய்ப்புகள் உண்டு உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவல்ல போக அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியால என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவளுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுறத வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம் சொல்லுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம்னு எடுத்துக்கோன்னா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெற வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கும் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்கள அவங்களதான் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தர என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போல பாங்க கன்னிராசி அன்பர்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எத்தகைய பலன்களை கொடுக்க பொழுது சாதகமா பாதகமா அப்படின்னு பார்ப்போம் இந்த கன்னீராசின் அதிபதி திரு புத பகவான் பார்த்தீங்கன்னா நாலுல இருக்கார் இவர் பத்துக்கும் அதிபதி

பேர் அதிகாரிகளோட அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் மேலும் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு விரையாதிபதி கண்ணிராசிக்கு விரையாதிபதி சூரிய பகவான் சொல்லலாம் அவர் நாளுல இருக்கார் அப்ப வீடு வாகனம் வண்டி ஏதாவது ஒரு விற்பனைக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்காருன்னா இந்த காலகட்டத்தில் அது விற்பனை ஆகக்கூடிய ஒரு அனுகூலமான சூழ்நிலை உருவாகும் அதன் மூலம் ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப நாளே ஒரு வீடு நினைச்சிருந்தாலும் நினச்சாலும் அது சேலாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சரிங்களா புத பகவான் சுக்ர பகவான் இருக்காங்க ஈடுபட்டவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டம் இந்த ஆண்டு முழுவதும் கிடைக்கும் சொல்லலாம் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி சுக்ர பகவான் அவரும் நாளில் தான் இருக்கார் ஸோ இவரோட குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு குடும்பம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகளில் வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் குழந்தைகள் தானா வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அமைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இவருக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் நாளில் இருக்கார் அப்போ பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளால் மறைமுக வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு சில பிரச்சனைகள் இவர் புதிய முயற்சியால் சில பிரச்சனைகளும் டாக்குமெண்டேஷன்ஸ் மேலும் இவரோட அவசர நிலை அவசரமா சில விஷயம் பண்ணனும் பண்ணணும் வரு அதனால பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு குடும்பத்திலும் இவர் உடல் நிலையிலும் ஏன்னா அர்ஜென்ட் நிறைய திங்கிங்ல நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்ட்ல சில நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் போகலாம் அதனால அந்த பிரச்சனைகள்ல உடல்நிலையில் சில உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏன்னா எட்டாம் அதிபதியும் செவ்வாய் பகவான் தான் அவர் வந்து இப்போ நாளில் இருக்கார் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை உடற்பயிற்சி கண்டிப்பாக இருக்கணும் சூரிய பகவான் கூட உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யும் பொழுது உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய இயங்கி கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்கள் சரிங்களா இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்குமான கண்டிப்பாக கிடைக்கும் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் ஐந்தாம் மதினா சனிஸ்வர பகவான் ஏழில் இருக்கிறார் ஸோ ஏழில் இருந்து இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஜூலி ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி வருது அப்போ பார்த்தீங்கன்னா குருவின் ஒன்பதாம் பார்வையாக சனியை பார்ப்பதால் கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு ஸோ யாரெல்லாம் எங்கிட்டிருந்தீங்களோ உங்கள் வீட்டில் மழையில சத்தம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதனால மகிழ்ச்சியோடு இருங்க இன்கேஸ் குழந்தைகள் ஏதாவது உடல் உபாதைகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த உடல் உபாதைகளும் சரியாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் திகழ்வு அப்படின்னு சொல்லலாம் கன்னிராசி அன்பர்களின் தாயாரின் உடல்நிலை கவனம் தேவை சரிங்களா கன்னிராசி அன்பர்களின் தாயாரின் முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எலும்பு மஜ்ஜை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அறுவை சிகிச்சை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு தாயார் உடல்நிலை கவனம் தேவை கண்ணிராசி அன்புகளின் தந்தை சார்ந்த விஷயங்கள் தந்தை சார்ந்த விஷயங்கள் கண்ணிராசி என்பர்களுக்கு அனுகூலமாக இருக்கு தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்குவதன் மூலமாக வருமானம் இரட்டிப்பாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் திகழும் சொல்லலாம் பத்தாம் அதிபதி அவர் சொல்லியிருந்தா தொழில் செய்யும் விஷயங்கள் எல்லாமே வேலை நேரத்தில் வேலை மட்டுமே கவனிக்கணும் அந்த நேரத்தில் வீட்டில் சுகமா தூங்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் தொழில் அங்க வேலை செய்கிறத்துல பாதிக்கப்படும் இல்ல டூர்னு வெளியே சுத்திட்டு இருந்தா வீட்டு வேலையே பார்த்துட்டு இருந்தா வேலை பாதிக்கப்படும் வேலையேன்னு பிரச்சனையா இருந்துச்சுன்னா வேலைன்னு சுத்திட்டு இருந்தால் வீட்டில் சுகம் பாதிக்கப்படும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படும் ஆனால் நிறைய பிரஷர்லாம் எடுத்துக்காதீங்க பண்ணுங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுங்க இந்த வருடம் முழுமையாக உங்களுக்கு உங்களுக்காகவே இந்த வருடம் முழுமையாக இருக்கு எல்லாமே அனுகூலமான சூழ்நிலைகளாக இருக்கு பதினோராம் அதிபதி கன்னிராசின் பதினோராம் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரபகவான் அவர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு ரோஹிணியில் உச்சத்தில் இருக்கிறார் அப்போ என்ன விஷயங்கள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன்ஸ் ப்ரமோஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணியிருக்க கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக இனிமையான ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கும் போதும் தந்தையின் ஸ்தானத்தில் ஏற்படும் ஆசீர்வாதம் வாங்கும்பொழுதும் இவர்கள் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளிலும் இவர்தான் முதன்மையான ஒரு பர்சனாக இருப்பார் அவர் ஆஃபீஸில் இருந்தாலும் அதனால் கண்ணீராசி அன்பர்கள் இருக்கிற காலகட்டத்தை மிகவும் அற்புதமாக பயன்படுத்துங்க கன்னிராசி அன்பர்கள் முடிந்த அளவுக்கு அவர் தந்தைக்கு தந்தை ஸ்தானத்தில் இருப்பவருக்கு வெள்ளியாள பொருட்கள் பெள்ளியான அளன் பொருட்களை அவருக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் மேலும் பார்த்திங்கன்னா கண்ணீராசி என்பர்கள் தேங்காய் உடைப்பதன் மூலமாக ஏன்னா பன்னெண்டில் கேது பகவான் இருக்கார் தேங்காய் உடைப்பதன் மூலமாக சில தடைகள் விலகும் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியும் இருக்குது விநாயகர் வழிபாடு சரிங்களா தேங்காய் உடைப்பது மூலமாக தடைகள் விளங்கக்கூடிய ஒரு மாதமா வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் விலக போகிறது ஏதாவது ஒரு புதிய முயற்சி பண்றீங்களா விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிருங்க உடைச்சிட்டு உங்களோட வேலைகள் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வருடமாக இந்த வருடம் முழுக்க உங்க கையில தான் இந்த ரெண்டாயிரத்தி இருக்க போகுது அப்படின்ற இனிமையான நிகழ்ச்சி இனிமையான தருணங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கின்ற இனிமையான செய்தியோடு அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம் நன்றி வணக்கம்